Hello friends, welcome to Maha Karthick channel. இன்றைக்கி ஒரு கீரை ரெசிபிங்க. பருப்பு இல்லையா கவலைப்படாதீங்க, சூப்பராக ஒரு கீரை கடையல் செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு கீரையை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். 2 டைம் 3 டைம் அதில் இருக்கிற மண் போகிற அளவுக்கு நம்ம வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் இப்போது எதுவுமே நான் சேர்க்கலைங்க, வெறும் கீரை இதோட கொஞ்சோண்டு புளி சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக, நிறைய வேண்டாம், புளிப்பு அரிக்கும். கொஞ்சமாக புளி சேர்த்திக்கலாம். காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகா சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10-15 சேர்த்திக்கலாம். பூண்டு பல் ஒரு 4-5 சேர்த்திக்கலாம். தக்காளி 3 தக்காளி சேர்த்திக்கலாம். ஆல்ரெடி புளி போட்டிருக்கோம். இது தக்காளி ஒரு 3 தக்காளி போட்டு தண்ணி ஊற்றி இது நல்லா கொதிக்க வைக்கணுங்க. இதுக்கு தேவையான உப்பும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இதோட எல்லாம் கலந்து விட்டு நல்லா கொதிக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணாமையே சேனல் பார்த்துட்ருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களை மாதிரி சின்ன யூடியூபருக்கெல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ரெசிபி இது சிம்பிள் ரெசிபி தான், பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். தண்ணி கீரை நல்லா வேகணுங்க. வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கீரை வெந்துருச்சு. இதை நல்லா ஆற விட்டுட்டு நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். பாருங்கள், நிறுத்திட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். இதை சேர்த்திட்டு இதை நல்லா அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. சுட சுட சாதத்தோடு இதை வச்சுட்டு சாப்பிட்டா எவ்வளோ சாப்பிட்றோன்றதே தெரியாது, அவ்வளோ அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே இதில் குழம்புக்கு போடுற வடகம் சேர்த்திக்கலாம். அது பொரிஞ்ச உடனே பெருங்காயம் சேர்த்திக்கலாங்க. பெருங்காயம் சேர்த்து பொரிஞ்சதும் அந்த கீரை கடையலோடு சேர்த்திக்கலாம். சூப்பரான சிம்பிளான டிசைனுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். And thank you, bye, see you. மறுபடியும் சிம்பிள் ரெசிபியோடு நான் மறுபடியும் வரேன். Thank you.